Praise the Lord, brothers and sisters. Welcome to Sunday Sounds. இது உங்கள் Golden Michel Formula.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இன்றைக்கு உங்களை பார்த்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் இன்றைக்கு நீ அனுபவித்து கொண்டிருக்கும் கடினமான சூழ்நிலைகள் நிச்சயம் மாறும். நான் உனக்கு விடுதலை தருவேன் என்ற உன்னுடைய விசுவாசம் என்னை மகிழ்விக்கிறது. நான் உனக்காக காரியங்களை திரைக்கு பின்பாக செய்து கொண்டிருக்கிறேன். உன் உறவுகளையும் உன் சூழ்நிலைகளையும் நான் மாற்றிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் அவைகள் இன்றைக்கு உன்னால் புரிந்து கொள்ள முடியாது. நான் மோசேயோடே முட்செடியிலிருந்து பேசினேன். நான் அழைத்த அழைப்பை புரிய வைத்தேன். வனாந்திரத்தில் துரத்தப்பட்ட நிலைமையில் அவனை உருவாக்கினேன். இன்றைக்கும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ கவலையோடு யோசித்து கொண்டிருக்கிறாயே, அவைகளை முழுவதுமாக நான் ஆளுகை செய்கிறேன் என்பதை நீ நிச்சயம் அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை தொடர்ந்து வரும் பாவத்திற்கும் சாபத்திற்கும் பிரச்சனைகளுக்கும் நிச்சயம் முடிவு உண்டு. என்னை நம்புகின்ற உன்னுடைய நம்பிக்கை என்றைக்கும் வீண் போகாது. என்றைக்கு விடுதலை கிடைக்குமோ என்கின்ற உன்னுடைய உள்ளான கதறுதல் என் சந்நிதியில் எட்டுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களின் பெருமூச்சின் சத்தத்தை நான் கேட்டு விடுதலை தந்தது போலவே உன் விண்ணப்பத்தையும் கேட்டேன், உன்னுடைய கண்ணீரையும் கண்டேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன்னுடைய நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னுடைய சூழ்நிலைகளை பார்க்காமல் உம்மையே நோக்கி பார்க்கத்தக்கதாக கிருபை தாரும். நிச்சயமாகவே நீர் முடிவை தரப்போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.